வெள்ளிக்கிழமை விரத கதை. வெள்ளிக்கிழமை தலை குளித்துவிட்டு விளக்கு முன் இந்த கதையை பக்தியுடன் சொல்லிவிட்டு ஒரு சுமங்கலிக்கு வாழைப்பழம், வெற்றிலை, பாக்கு, குங்குமம், பூ கொடுக்கவும். எல்லாம் வல்ல மகாலட்சுமியின் அருளால் சகல சௌபாகியமும் உண்டாகும் என்பதில் ஐயமில்லை. இந்த விரதத்தை தை மாதத்தில் சப்தமி தினத்தில் அல்லது அமாவாசைக்கு அடுத்து வரும் ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில் நல்ல நாளாக பார்த்து ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து பதினாறு வெள்ளிக்கிழமை வழிபட வேண்டும். இடையே சில வாரங்கள் தவிர்க்க முடியாத காரணங்களால் வழிபட இயலவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆரம்பத்திலிருந்து மொத்தம் பதினாறு வாரம் வழிபாடு செய்ய வேண்டும். காலையில் நீராடி பால் அல்லது காஃபி தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. சாமி கும்பிட்ட பின்னர் தான் சாப்பிட வேண்டும். கதையை கேட்கும் சுமங்கலியும் பட்டினியாக இருக்க வேண்டும். கதை கேட்க யாரும் இல்லையெனில் ஏற்றி வைத்துள்ள விளக்கிடம் கதையை கூறலாம். முதலில் உங்கள் பூஜை அறையில் அல்லது எங்கு வழிபாடு நடத்தி போகின்றீர்களோ அந்த இடத்தில் பச்சரிசி மாக்கோலம் போடவும். அந்த கோலத்தின் மேல் வெண்கல தட்டில் ஒரு தாம்பாளத்தில் ஒரு உழக்கு பச்சரிசியை பரப்பி வைக்க வேண்டும். அரிசியின் மேல் ஐந்து மூக்கு விளக்கை கிழக்கு நோக்கி வைத்து ஐந்து திரி போட்டு ஏற்ற வேண்டும். விளக்கை தீக்குச்சியால் நேரடியாக ஏற்றாமல் சிறிய அகல் விளக்கை ஏற்றி அதன் மூலமே ஏற்ற வேண்டும். விளக்கின் சுடரிலிருந்து ஊதுபத்தி, சூடம் கொளுத்தக்கூடாது. அதற்கு தீப்பெட்டியே பயன்படுத்த வேண்டும். விளக்கிற்கு வலப்புறத்தில் வடக்கு முகமாக அமர்ந்து கொள்ள வேண்டும். கதை படிக்கும் முன்னர் விளக்கின் முன் வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, குங்குமம், பூ எல்லாம் ஒரு தாம்பாளத்தில் வைக்க வேண்டும். ஊதுவத்தி சாம்பிராணி ஏற்றி வைத்து பூ போட்டு விளக்கு நாச்சியாரை வணங்கி விளக்கு பாட்டு, கணேசர் பாட்டு, முருகன் பாட்டு, அம்மன் பாட்டு எல்லாம் பாடி உச்சி நேரம் வரும்பொழுது பதினோரு மணிக்கு கதையை படிக்க ஆரம்பித்தால் பனிரெண்டு மணி வந்துவிடும். வெள்ளிக்கிழமை விரத கதையை படித்து முடித்தவுடன் சூடமேற்றி வழிபட வேண்டும். பின்னர் விளக்கை ஏற்றி பதினாறு தடவை பிரதட்சணம் செய்து சுமங்கலிக்கு ஒரு தட்டில் வைத்து வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, குங்குமம், பூ கொடுக்க வேண்டும். கன்னி பெண்களுக்கும் மற்றவர்களுக்கும் சர்க்கரை அல்லது கல்கண்டு மற்றும் கிஸ்மிஸ் பழம் மற்றும் கொடுக்க வேண்டும். கிஸ்மிஸ் என்றால் ஒன்றுமில்லை, திராட்சை. விளக்கு வைக்க உபயோகிக்க அரிசியை ஒரு டப்பாவில் கொட்டி வைத்து வண்டு வராமல் இருக்க உங்கள் குளிர்சாதன பெட்டியில் வைத்துக் கொள்ளுங்கள். பதினாறு வாரம் இதை மீண்டும் மீண்டும் உபயோகித்த பின்னர் சர்க்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் செய்து சாப்பிடவும்.
வெள்ளிக்கிழமை விரத கதை. பாலாதேவி நமஸ்காரம், லலிதாதேவி நமஸ்காரம், லக்ஷ்மி தேவி நமஸ்காரம், பார்வதி தேவி நமஸ்காரம், சரஸ்வதி தேவி நமஸ்காரம், சாயாதேவி நமஸ்காரம், சர்வாபியோ தேவ தேவதாபியோ நமஸ்காரம் சமர்ப்பயாமி. கதை இப்போ நான் படிக்க போறேன், கேளுங்க. நாகூர் என்கின்ற நாகப்பட்டினம் என்ற ஊரில் நாராயண ஐயர் என்ற ஒருவர் இருந்தார். அவருக்கு நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலை, கலைஞானம், தேவி பூஜை, சிவ பூஜை, அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம் எல்லாம் உண்டு. அவர் அறுபத்தி நான்கு கலை ஞானத்தையும் ஆராய்ந்து பார்த்து அன்று செய்த பாவத்தை அன்றே போக்கி காலம் நடத்தி வந்தார். அவர் மிகவும் பரம ஏழை. அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உண்டு. அந்த குழந்தைகளுக்கு அல்லசலில் துணி வாங்கி போட்டு எண்ணெய் வாங்கி தேய்த்து வளர்த்து வந்தார். அந்த குழந்தைகள் பெரிதாகி விட்டன. அவருடைய பத்தினியாகப்பட்டவள் அவரை பார்த்து, நம்முடைய குழந்தைகள் பெரிதாகி விட்டனவே, அவர்களை கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டாமா என்று வருத்தப்பட்டாள். அவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் அந்த குழந்தைகளை அழைத்து கொண்டு பெரிய ஊர் பெரிய பட்டினம் என்னும் ஒரு ஊருக்கு போனார். அந்த ஊரில் பெரிய சோமயாஜியார் என்ற ஒரு அந்தணர் இருந்தார். அவருக்கும் நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தேவி பூஜை, சிவ பூஜை, அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம் எல்லாம் உண்டு. அவர் பூஜையெல்லாம் முடித்துக்கொண்டு உச்சி உருகும் வேளையில் வாசலில் வந்து உச்சியை அண்ணாந்து பார்த்து கிழக்கே மேற்கே தெற்கே வடக்கே நான்கு பக்கமும் திரும்பி பார்த்து, இச்சார் உண்டா, எளியார் உண்டா, அதிதி உண்டா, பரதேசி உண்டா, யார் இருந்தாலும் போஜனத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட்டார். அதை கேட்ட நாராயண ஐயர், இச்சார், எளியார், அதிதி, பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லி உள்ளே அழைத்து கொண்டு போய் காலலம்ப ஜலம் கொடுத்து அக்கைய பாத்திரம் கொடுத்து தலைவாழை இலை போட்டு தாமிர பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் வைத்து பசும்பால் பாயசம் வைத்து பசும் தயிர் பச்சடி வைத்து பசும் நெய்யில் பதினெட்டு பட்சங்கள் செய்து பாலிட்டு பழமிட்டு தேனெல்லாம் விட்டு ஏதோ என்னால் ஆனது அன்னம் அளிக்கிறேன், இருந்து சாப்பிடுங்கள் என்று சுத்தியாய் போஜனம் அளித்து கை அலம்ப ஜலம் கொடுத்து தாம்பூலம் தட்சணை கொடுத்து, தாங்கள் எந்த ஊர், எந்த தேசம், தாங்கள் வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு இவர், எனக்கு நாகூர் நாகப்பட்டினம், என் பெயர் நாராயண ஐயர். நான் மிகவும் பரம ஏழை. எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு கன்னிகாதானம் செய்யும் காரணமாய் கிளம்பி வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு அந்த பிராமணர், எங்கள் மூத்த குமாரனுக்கு உங்கள் மூத்த குமாரத்தியை கன்னிகாதானம் செய்து கொடுங்கள் என்றார். அதற்கு இவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் மூத்த பெண்ணுக்கு மங்கள ஸ்நானம் செய்து பட்டாடை உடுத்தி துளசியும் தீர்த்தமும் விட்டு ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணம் பிரம்மார்ப்பணம் அஸ்து என்று சொல்லி கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். இந்த கன்னிகாதானம் செய்த புண்ணிய பலத்தால் பதினெட்டு தலைமுறை பித்ருக்கள் கரையேறினார்கள். அந்த பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டு சிறிய பெண்ணோடு சிறிய ஊர் சிறிய பட்டணம் என்னும் ஊருக்கு போனார். அந்த ஊரில் சிறிய சோமயாஜியார் என்ற ஒருவர் இருந்தார். அவருக்கும் நாலு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தேவி பூஜை, சிவ பூஜை, அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம் எல்லாம் உண்டு. அவர் பூஜையெல்லாம் முடித்துக்கொண்டு உச்சி உருகும் வேளையில் வாசலில் வந்து உச்சியை அண்ணாந்து பார்த்து கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்ற நான்கு பக்கமும் திரும்பி பார்த்து, இச்சார் உண்டா, எளியார் உண்டா, அதிதி உண்டா, பரதேசி உண்டா, யார் இருந்தாலும் போஜனத்திற்கு வாருங்கள் என்று கூப்பிட்டார். அதை கேட்ட நாராயண ஐயர், இச்சார், எளியார், அதிதி, பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லி உள்ளே அழைத்து கொண்டு போய் காலலம்ப ஜலம் கொடுத்து அர்கேய பாத்திரம் கொடுத்து தலைவாழை இலை போட்டு தாமிர பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் வைத்து பசும்பால் பாயசம் வைத்து பசும் தயிர் பச்சடி வைத்து பசும் நெய்யில் பதினெட்டு பக்ஷணங்கள் செய்து பாலிட்டு பழமிட்டு தேனெல்லாம் விட்டு, ஏதோ என்னால் ஆனது ரச அன்னம் அளிக்கிறேன், இருந்து சாப்பிடுங்கள் என்று சொல்லிவிட்டு திருப்தியாய் போஜனம் அளித்து கையலம்ப ஜலம் கொடுத்து தாம்பூலம் தட்சணை கொடுத்து, தாங்கள் எந்த ஊர், எந்த தேசம், தாங்கள் வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு இவர், எனக்கு நாகூர் நாகப்பட்டினம், என் பெயர் நாராயண ஐயர், நான் மிகவும் பரம ஏழை, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டிய காரணமாய் பெரிய ஊர் பெரியபட்டணம் போனேன். அந்த ஊரில் பெரிய சோமயாஜரின் மூத்த குமாரனுக்கு என் மூத்த குமார்த்தியை கன்னிகாதானம் செய்து கொடுத்து விட்டேன். இளைய குமார்த்தியோடு இங்கே இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதற்கு அவர், அப்படியானால் எங்கள் இளைய குமாரனுக்கு உங்கள் இளைய குமார்த்தியை கன்னிகாதானம் செய்து கொடுங்கள் என்றார். அதற்கு இவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் அந்த குழந்தைக்கு மங்கள ஸ்நானம் செய்து பட்டாடை உடுத்தி துளசியும் தீர்த்தமும் விட்டு ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து என்று சொல்லி கன்னிகாதானம் செய்து கொடுத்தார். இரண்டாவது கன்னிகாதானம் செய்து கொடுத்த புண்ணியத்தால் இருபத்தோரு தலைமுறை பித்ருக்கள் கரையேறினார்கள். பிறகு அவர் அந்த பெண்ணை அங்கே விட்டுவிட்டு அவர் திரும்பி ஊருக்கு வந்து கொண்டிருந்தார். இது இங்கே இப்படி இருக்க, கைலாசத்தில் பரமசிவனிடத்தில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி மூவரும் போய் நமஸ்காரம் செய்து, சுவாமி, ஸ்திரீகளை கேவலமாக சொல்கிறார்களே, ஸ்திரீகளுக்கு மோக்ஷார்த்தம் என்றால் என்ன, காமியார்த்தம் என்றால் என்ன, இவற்றின் அர்த்தங்களை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்க, அதற்கு பரமசிவன், மோக்ஷார்த்தத்துக்கு வழி வேண்டுமென்றால் தை மாதத்தில் சப்தமி தினத்தில் சாம்பல் பூசணிக்காயை கொண்டு வந்து வஜ்ர வைடூரிய ஆபரணங்களை பூட்டி ஐந்து உழக்கு அரிசி போட்டு அவித்து வைத்து கும்பம் வைத்து வடை பாயசம் மோதகம் எல்லாம் செய்து ஒரு நல்ல சத் பாத்திரமான ஒரு பிராமணனுக்கு தானம் செய்தால் மோக்ஷார்த்தம் உண்டு. காமியார்த்தத்திற்கு வழி வேண்டுமென்றால் பத்து பனிரெண்டு வயதுக்குள் தாய் தகப்பனுக்கு அடங்கி நடக்கவும், அதற்கு மேலிருந்தால் புத்திரர்களுக்காவது சகோதரனுக்காவது அடங்கி நடக்கவும், அப்படி இருக்கும் காலத்தில் பகவானை தியானித்துக் கொண்டு இருக்கவும் என்று கூறினார். உடனே லக்ஷ்மி தேவி தை மாதத்தில் சப்தமி தினத்தில் அந்தரமான காட்டில் இந்திரவாளி பட்டாடை கொண்டு நான்கு பக்கமும் திரை கட்டி மாவிலை தோரணம் கட்டி எலுமிச்சம்பழத்தை ரசக்குண்டாக கட்டி மெழுகி பெருக்கி முத்து முத்தாய் கோலமிட்டு சாம்பல் பூசணிக்காயை கொண்டு வந்து வஜ்ர வைடூரியங்கள் பூட்டி ஐந்து உழக்கு அரிசி போட்டு அவித்து வைத்து கும்பம் வைத்து வடை பாயசம் போட்டு மோதகம் எல்லாம் செய்து குடலை குடலையாக புஷ்பங்கள் கொண்டு வந்து கூடை கூடையாக பலவித பழங்கள் கொண்டு வந்து ஊதுவத்தி சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி வைத்து பூஜைக்கு சித்தமாய் இருந்தாள். இது இப்படி இருக்கும்போது இந்த பிராமணர், நாம் போகும்போது வெறும் காடாய் இருந்ததே, இப்பொழுது இவ்வளவு வைபோகமாக இருக்க வேண்டிய காரணம் என்ன என்று நினைத்து திரையை நீக்கி பார்த்தார். அப்போது லக்ஷ்மி, இச்சார் எளியார் அதிதி பரதேசி யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம் என்று சொன்னாள். அதற்கு இவர், இச்சார் எளியார் அதிதி பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லிவிட்டு பூஜையெல்லாம் முடித்துக்கொண்டு பூசணிக்காயை தானம் கொடுக்க போனாள். அப்பொழுது சரஸ்வதியும் பார்வதியும் அங்கு தோன்றி, லக்ஷ்மி, என்ன காரியம் செய்கிறாய்? நாம் தேவர்கள் அல்லவா? கேவலம் பூலோக மனிதனுக்கு தானம் கொடுக்கிறாயே என்று சொன்னார்கள். அதற்கு அவள், இவர் பெரிய மகானுபாவர், இரண்டு பெண்களை கன்னிகா தானம் செய்து கொடுத்து இருபத்தோரு தலைமுறை பித்ருக்களை கரையேற்றிருக்கிறார். அதனால் அவரையே தானத்திற்கு வருத்தி இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சாம்பல் பூசணிக்காயை தானம் கொடுத்துவிட்டு சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதை உண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்போருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன் உண்டு. பட்ட பசுவும் பால் கறக்கும். பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய். தேவர்களிட்ட கதை தேவ கதை என்று எல்லாருக்கும் சொல்லவும் என்று சொல்லிவிட்டு லக்ஷ்மி தேவி அந்த தியானம் ஆகிவிட்டாள். இந்த பிராமணர் அந்த பூசணிக்காயை யானை மேல் வைத்துக்கொண்டு மேளதாளத்தோடு ஊர்கோலமாக வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். இது இப்படி இருக்கும்போது அவருடைய பத்தினியாகப்பட்டவள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு போனாரே, வர காணோமே என்று கவலைப்பட்டு கொண்டு இருந்தாள். அப்பொழுது அடுத்த வீட்டு தோழியானவள் அரிசி கொண்டு வந்து தருகிறேன், சமையல் செய்து சாப்பிடு என்று சொன்னாள். அதற்கு அவள், என் கணவர் நாலு ஊருக்கு போனால் நாலு உழக்கு அரிசி கொண்டு வருவார், ஐந்து ஊருக்கு போனால் ஐந்து உழக்கு அரிசி கொண்டு வருவார். அதை கொண்டு நாங்கள் அன்றாடம் ஜீவனம் செய்து வருகிறோம். கடன் வாங்கினால் திருப்பி கொடுக்க முடியாது, அதனால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டாள். அதற்கு தோழி, என் கூட ஒத்தாசையாக வீட்டு வேலைகளை செய்துவிட்டு அரிசி வாங்கிக் கொள் என்று சொன்னாள். சரி என்று சொல்லிவிட்டு அவள் கூட வீட்டு வேலைகளை செய்து வந்தாள். நாராயண ஐயர் மனைவி லக்ஷ்மி தேவி தானம் கொடுத்த தினம் ராத்திரியில் ஒரு சொப்பனம் கண்டாள். அதே கவலையில் அடுத்த நாள் தோழி வீட்டிற்கு போகவில்லை. தோழி வந்து என்ன சமாச்சாரம் என்று கேட்டாள். அதற்கு அவள், நேற்று இரவு ஒரு ஸ்திரீ தீபமும் தீர்த்தமும் கொண்டு வந்தார் போல சொப்பனம் கண்டேன், அதே கவலையாய் இருக்கிறது என்று சொன்னாள். அதற்கு தோழி, எல்லாம் நன்மைக்குத்தான் இருக்கும், நான் அரிசி கொண்டு வந்து தருகிறேன், சமையல் செய் என்று அரிசி கொண்டு வந்து கொடுத்தாள். சாலில் கொட்ட வேண்டும் என்று போனவள் சால் நிறைய அரிசி இருந்ததை கவனியாமல் அரிசியை கொட்டினாள். நிறைய இருந்ததின் காரணமாக அரிசி கீழே கொட்டிவிட்டது. அரிசி கீழே சிந்தினால் ஐஸ்வர்யம் குன்றி போகும் என்பார்கள். இந்த ஐஸ்வர்யம் கூட ஒட்டலாகாதா என்று கவலைப்பட்டாள். அதற்கு தோழி, எல்லாம் சரியாகத்தான் இருக்கும், அடுப்பு மூட்டி சமையல் செய் என்று சொல்லிவிட்டு வாசலில் வந்தாள். வந்தவள் இந்த பிராமணர் மேளதாளத்துடன் வருவதை பார்த்து உள்ளே சென்று, நீ கொன் நீ கண்ட சொப்பனம் நல்ல சொப்பனம்தான், உன் புருஷர் குபேரன் போல மேளதாளத்துடன் வருகிறார் பார் என்று சொன்னாள். அது கேட்ட பிராமணரின் மனைவி வெளியே வந்து பார்த்து உண்மை என்று அறிந்தாள். நாராயண ஐயர் வந்தவுடன் அவர் கால் அலம்ப ஜலம் கொடுத்தாள். அவர் கால் அலம்பியதும் அந்த தீர்த்தத்தை தலையில் புரோஷித்துக் கொண்டு அவரை உள்ளே அழைத்துச் சென்று உட்கார வைத்து, அரிசி இருக்கிறது, சமையல் செய்யட்டுமா என்று கேட்டாள். சமையல் செய்வது இருக்கட்டும், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொன்னார். சரி என்றார் அவர் சொல்லலானார், சந்திர சூரிய விரத கதை உண்டு. பட்டினியிருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்போருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காது காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்தாலும் மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய். தேவர்கள் இட்ட கதை தேவ கதை, கேட்டதை எல்லாருக்கும் சொல்லவும் என்று சொல்லிவிட்டு லட்சும் அந்தர்யானமாகி விட்டாள் என்றார். லக்ஷ்மி அந்தர்யானமாகி விட்டாள் என்றார். இந்த கதையை அவர் மனைவி ஸ்ரத்தையுடன் கேட்டாள். அதிலிருந்து அவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் உண்டாகி தரித்திரம் இல்லாமல் நன்றாக இருந்தார்கள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவள் தன் புருஷரை பார்த்து, நாம் தரித்திரமாயிருக்கும்போது நம்முடைய குழந்தைகள் நம்மோடு இருந்தனர். நாம் சௌகரியமாய் இருக்கும்பொழுது நம்முடைய குழந்தைகளை பத்து நாளைக்கு இங்கே அழைத்து வாருங்கள் என்று சொன்னாள். என்ன இருந்தாலும் ஸ்திரீ புத்திரிதானே என்று சொல்லிவிட்டு பெரிய ஊர் பெரிய பட்டணம் என்னும் ஊருக்கு பெரிய பெண் வீட்டிற்கு போனார். பெரிய பெண் அப்பாவிடம், நீங்களும் அம்மாவும் சௌக்கியம்தானே என்று கேட்டாள். சௌகரியம்தான் அம்மா என்று சொன்னார். இலை போடுகிறேன், சாப்பிட வாருங்கள் அப்பா என்று சொன்னாள். சாப்பிடுவது இருக்கட்டும், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றார். அதற்கு அவள், அடுப்பில் பால் இருக்கிறது, வாசலில் ஆள் காத்திருக்கிறார், கொட்டிலில் மாடு இருக்கிறது, இந்த மாதிரி வேலை தொந்தரவும் இருக்கும்போது எப்படி கதை கேட்பேன்? என் கதைதான் பெரிய கதையாக இருக்கிறது என்று அலுத்துக் கொண்டாள். சரி என்று சொல்லிவிட்டு சிறிய ஊர் சிறிய பட்டினம் என்னும் ஊருக்கு சிறிய பெண் வீட்டிற்கு போனார். சிறிய பெண் அப்பாவிடம், நீங்களும் அம்மாவும் க்ஷேமம்தானே என்று கேட்டாள். க்ஷேமம்தான் அம்மா என்று சொன்னார். இலை போடுகிறேன், சாப்பிட வாருங்கள் அப்பா என்று சொன்னாள். சாப்பிடுவது இருக்கட்டும், நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றார். அவள் சரி என்றாள். அவர் சொல்லலானார், சந்திர சூரிய விரத கதை உண்டு. பட்டினிருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்போருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன் உண்டு. பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் மறந்தா வந்தாலும் கதை, எதை மறந்தாலும் சாப்பிட்டாலும் எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய். தேவர்கள் இட்ட கதை தேவ கதை என்றார். இந்த கதையை சொல்லிவிட்டு அவர் திரிகால ஞானியாய் தவம் செய்ய போய்விட்டார். இந்த பெண் இந்த கதையை கேட்ட மறுநாள் அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டாகி நன்கு இருந்தாள். பெரிய பெண் இந்த கதையை கேட்காததினால் திருடர்கள் இட்ட கொள்ளையினால் வீட்டில் ஒன்றுமில்லாமல் போய் குழந்தைகள் எல்லாம் பசிதாகம் என்று கதற கொள்ளையிலிருந்த குருத்து மூங்கிலில் அடிக்கணுவை எடுத்துக்கொண்டு தங்கையை வீட்டிற்கு வீட்டிற்கு போய் மோராவது வாங்கி தாகத்தை தீர்க்கலாம் என்று வந்தாள். தங்கை அவளை பார்த்து, அக்கா, உனக்கு இவ்வளவு வறுமை வர வேண்டும் என் காரணம் என்ன என்று கேட்டாள். அதற்கு அவள், சில காலத்திற்கு முன்பு மகா மகா சத்ரு போல் நம்முடைய தகப்பனார் வந்து ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொன்னார். நான் கேட்க மறுத்தேன். அதன் பின் இவ்வளவு வறுமை வந்து கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னாள். அதற்கு இவள், நம்முடைய தகப்பனாரை பற்றி அவ்வாறு சொல்லாதே, அவர் மகானுபாவர். அவர் ஒரு கதை சொன்னார். அதை கேட்டதிலிருந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகி நன்றாக இருக்கிறேன். நீ மோரை கொண்டு போய் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு வா, நான் உனக்கு அந்த கதையை சொல்கிறேன் என்று சொன்னாள். பெரிய பெண்ணும் மோரை கொண்டு போய் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு உச்சி உருகும் வேளையில் தங்கையை வீட்டிற்கு திரும்பி வந்தாள். தங்கை கதையை சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதை உண்டு. பட்டினியிருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்போருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காது காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய். தேவர்களிட்ட கதை தேவ கதை என்று சொல்லிவிட்டு இந்த கதையை இன்றைய தினம் அஸ்தம மனத்திற்குள் இந்த எந்த ஜாதியா இருந்தாலும் மூன்று பேருக்கு உபதேசம் செய் என்று சொன்னாள். உடனே பெரிய பெண் தங்கை வீட்டிலிருந்து கிளம்பி வெகு தூரம் போனாள். வழியில் ஒரு வாணியனை கண்டாள். அவனை பார்த்து, நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றாள். அதற்கு அவன், நான் அரசர் வீட்டிற்கு எண்ணெய் குடம் கொண்டு போகும் பொழுது கீழே விழுந்து எண்ணெய் குடம் உடைந்து விட்டது. அரசர் என்ன செய்வாரோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது எப்படி கதை கேட்பேன் என்றான். அதற்கு அவள், நீ கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்கிறேன் என்று கதையை சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதை உண்டு. பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்போருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே. கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய். தேவர்களிட்ட கதை தேவ கதை என்று கதையை சொன்னாள். இந்த கதையை சொன்னவுடன் அவனை சுற்றிலும் எண்ணெய் குடங்கள் உண்டாகின. அவன், நீ யாரம்மா, பரதேவதை போல் கதையை சொல்ல வந்தாய்? நான் கேட்க மறுத்தேன். இவ்வளவு எண்ணெய் குடங்கள் வரவேண்டிய காரணம் என்ன? எனக்கு ஒரு குடம் எண்ணெய் போதும் என்று சொன்னாள். அதற்கு அவள், லக்ஷ்மி தேவி அனுகிரகத்தினால் இவ்வளவு எண்ணெய் குடங்கள் உண்டாகின, இவைகளை வைத்துக் கொண்டு சௌகரியமாக இரு என்று சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்ச தூரம் போனாள். வழியில் ஒரு குயவன் அழுது கொண்டிருந்தான். அவனை பார்த்து, நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றாள். அதற்கு அவன், நான் ஆறு மாதமாக சூளை போட்டு சூளை வேகாமல் வியாபாரமே இல்லை, குழந்தைகள் எல்லாம் பட்டினியாக இருக்கின்றன. இப்படி இருக்கும்போது நான் எப்படி கதை கேட்பேன் என்றான். அதற்கு அவள், நீ கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி, நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு கதையை சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதை உண்டு.
பட்டினியிருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்போருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பொருளும் பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே, கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்களிட்ட கதை தேவ கதை என்று சொன்னாள். இந்த கதையை சொன்னவுடன் அவன் வீட்டில் தங்கமும் வெள்ளியும் பாத்திரங்கள் உண்டாகின. அவன், நீ யாரம்மா ஈஸ்வரி போல் கதையை சொல்ல வந்தாய்? நான் கேட்க மறுத்தேன். இவ்வளவு பாத்திரங்கள் வரவேண்டிய காரணம் என்ன? எனக்கு வேண்டியது மண் பாத்திரங்கள் தான் என்றான். லக்ஷ்மி தேவி அனுகிரகத்தினால் இவ்வளவு பாத்திரங்கள் உண்டாகின. இவைகளை வைத்துக்கொண்டு சௌகரியமாக இரு என்று சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்ச தூரம் போனாள். அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி அழுது கொண்டிருந்தாள். விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அவளை பார்த்து, நான் ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்றாள். அதற்கு அவள், நான் அஸ்தமனத்திற்குள் மாடு கறந்து பால் கொண்டு வந்து பாயசம் வைத்து பகவானுக்கு நிவேதனம் செய்து என்னுடைய ஒன்பது குழந்தைகளுக்கும் கொடுத்தேன். குழந்தைகள் இறந்து கிடக்கின்றன. இந்த விதமாக பாயசத்தை நிவேதனம் செய்ததனால் பகவான் என்ன பாடுபடுகிறாரோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது எப்படி கதை கேட்பேன் என்றாள். அதற்கு அவள், நீ கேட்டாலும் சரி கேட்காவிட்டாலும் சரி நான் சொல்ல வேண்டிய கடமையை சொல்கிறேன் என்றாள். தீபத்தை தூண்டிவிட்டு, தீபநாச்சியாரே கதையை சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு தீபத்திடம் உட்கார்ந்து கதையை சொல்லலானாள். சந்திர சூரிய விரத கதை உண்டு. பட்டினியிருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இந்த கதையை கேட்போருக்கு கேட்ட பொருளும் கைகூடும். கங்கா ஸ்நானம் செய்த பலன், பட்ட பசுவும் பால் கறக்கும், பகையான பேர்களும் உறவாவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போனாலும் கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போனாலும் கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதையை மறந்து சாப்பிடாதே, கற்று மற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்களிட்ட கதை தேவ கதை என்று சொன்னாள். இவ்வாறு சொன்னவுடன் லக்ஷ்மி தேவியானவள் ஒரு செம்பில் தீர்த்தமும் ஒரு கையில் பிரம்பும் எடுத்துக்கொண்டு வந்து குழந்தைகள் மேல் தெளித்து ஒரு தட்டு தட்டி எழுப்பிவிட்டாள். குழந்தைகள் எல்லாம் தூங்கி விழித்தன போல எழுந்தன. நீ யாரம்மா? லக்ஷ்மியோ சரஸ்வதியோ பார்வதியோ? கதை சொல்ல வந்தாய், நான் கேட்க மறுத்தேன். குழந்தைகளெல்லாம் எழுந்திருந்த விதத்தை எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்ல, நான் இந்த கதையை சொல்ல வேண்டும் என்று சொன்னேனே தவிர நான் லக்ஷ்மியும் அல்ல, சரஸ்வதியும் அல்ல, பார்வதியும் அல்ல, உன்னை போன்றவள்தான். லக்ஷ்மி தேவியின் அனுகிரகத்தினால் குழந்தைகள் எல்லாம் பிழைத்து விட்டன. இவைகளை வைத்துக் கொண்டு சௌகரியமாக இரு என்று சொல்லிவிட்டு வீடு திரும்புவதற்குள் அவள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உண்டாகி அவள் வீட்டில் உள்ளவர்கள் இவளை எதிர்கொண்டு அழைக்க வந்தார்கள். அதற்கு மேல் அவர்களும் தரித்திரம் இல்லாமல் நன்றாய் இருந்தார்கள். இந்த கதையை பக்தியுடன் சொன்ன பேரும் கேட்ட பேரும் சேமமாய் இருப்பார்கள் என்று பெரியோர்கள் கூறியுள்ளார்கள்.
நீங்களும் இந்த விரத பூஜையை செய்து வெள்ளிக்கிழமை அன்று காலையில் குளித்துவிட்டு நான் கூறியது போலவே அந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து பதினாறு வாரம் செய்து வர உங்கள் வீட்டிலும் அஷ்ட ஐஸ்வர்யமும் லக்ஷ்மி கடாட்சமும் நிரம்பும் என்று மகாலட்சுமியின் அருளால் வேண்டுகிறேன். வணக்கம்.